கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழகத்தையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஒன்பது குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேரும் குற்றவாளிகள் தான் என்றும் கோவை மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி தீர்ப்பு வழங்கியுள்ளார். அதோடு பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஒன்பது குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை சிறை தண்டனை விதித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அதிமுக அரசு மேற்கொண்ட சிபிஐ நடவடிக்கை தான் காரணம் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி வெளியிட்டுள்ள அறிக்கையில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பை வரவேற்றும் அறிக்கை விட்டிருக்கும் அதிமுக தன்னை தூயவன் போல காட்ட முயல்கிறது. முக்கியமான வழக்கில் கருத்து சொல்ல முயலும் போது நிர்வாகிகள் யாருடைய பெயரையும் பயன்படுத்தாமல் பொத்தம் பொதுவாக அதிமுக அறிக்கை என வெளியிட்டிருக்கிறார்கள். பிறகு என்ன நினைத்தார்களோ? எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி திருவாய் மலர்ந்திருக்கிறார். நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன், அதற்கான நீதியே இன்று கிடைத்துள்ளது என சொல்லியிருக்கிறார். அதிமுகவினர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என தெரிந்ததுமே அன்றைக்கும் ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அரசு மூடி மறைக்க முயன்றது. திமுக உள்ளிட்ட கட்சிகள், மகளிர் அமைப்புகள், மாணவர்கள் என தமிழ்நாடு முழுவதும் பெரும் போராட்டங்கள் நடந்த நிலையிலும் பழனிசாமி அரசு வழக்கை சிபிஐக்கு மாற்றவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை மார்ச் பத்தாம் தேதி தேர்தல் ஆணையம் அறிவித்த பிறகு பொள்ளாச்சி விவகாரம் தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தி விடுமோ என அஞ்சி இரண்டு நாள் கழித்து, அதாவது மார்ச் பன்னிரெண்டாம் தேதி சிபிஐ விசாரணைக்கு பழனிசாமி அரசு பரிந்துரைத்தது. வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்க பதினான்காம் தேதி அரசாணை வெளியிட்டார்கள். அதன்படி சிபிஐக்கு மாற்றினார்கள் என்றால் இல்லை. வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்காமல் இழுத்தடித்தார்கள். பொள்ளாச்சி பாலியல் வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதாக அரசு அறிவித்த பிறகும் சிபிசிஐடி விசாரிப்பது ஏன் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கேள்வி எழுப்பியது. உடனே தமிழக அரசு வழக்கறிஞர் வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்கும் பணி நடக்கிறது என சமாளித்தார். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிபிஐ விசாரணையை உயர்நீதிமன்றம் கண்காணிக்கும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் பதினாறாம் தேதி அறிவித்தது. இதனால் தான் வழக்கு நியாயமாக நடந்து முடிந்தது. இன்றைக்கு குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது. அந்த வழக்கில் அதிமுகவை சேர்ந்தவர்கள் தண்டிக்கப்பட்டிருப்பதால் அதன் கறை தன் மீது விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக சிபிஐ என்ற கேடயத்தை தூக்கிக் கொண்டு புனிதர் வேடம் தரிக்க முயல்கிறது அதிமுக.
சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டதால் குற்றவாளிகள் தண்டனை பெற்றிருக்கிறார்கள் என பெருமையடிக்கும் அதிமுக அன்றைக்கு சிபிஐ என சொல்லி எப்படியெல்லாம் நாடகம் ஆடியது என்பதை மக்கள் அறிவார்கள். புகார் அளித்த மாணவியின் சகோதரர் பூபாலனை குற்றவாளிகள் தரப்பு தாக்கியது. வழக்கை திரும்ப பெற சொல்லி மிரட்டியது. பாதிக்கப்பட்ட பெண்களின் பெயர்களை எல்லாம் போட்டு அரசாணை வெளியிட்டார்கள். இவையெல்லாம் பாதிக்கப்பட்ட பெண்களின் தரப்பை அச்சுறுத்த அன்றைக்கு இருந்த பழனிசாமி அரசு மேற்கொண்ட அஸ்திரங்கள். பொள்ளாச்சி பாலியல் குற்றங்கள் தொடர்பான வழக்கு வெளியிட்டுள்ள அரசாணையை திரும்ப பெற்று பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர் மற்றும் விவரங்கள் குறிப்பிடாத புதிய அரசாணையை வெளியிட வேண்டும். சம்பந்தப்பட்ட பெண்ணின் பெயரை செய்தியாளர்களின் சந்திப்பின் போது பயன்படுத்திய காவல் அதிகாரி மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெயரை பயன்படுத்தியதால் அப்பெண்ணிற்கு ஏற்பட்ட பாதிப்பிற்காக ரூபாய் இருபத்தைந்து லட்சம் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் மார்ச் பதினைந்தாம் தேதி உத்தரவிட்டது. இதெல்லாம் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பழனிசாமி ஆட்சிக்கு கிடைத்த நற்சான்றிதழ்கள். அதிமுக எவ்வளவு அரசியல் கேவலங்களை அரங்கேற்றினாலும் இறுதியில் உண்மை மட்டுமே வெல்லும் என ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.